வணக்கம் நண்பர்களே. கரூர் துயர சம்பவம் பற்றி உடனடியாக அந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைச்ச உடனே தன்னுடைய அந்த இரங்கலை பதிவு செய்தவர்களில் முக்கியமானவர் வந்து Superstar Rajinikanth அவர்கள். அதைத் தொடர்ந்து அவரது மனைவி லதாம்மா அவர்கள். இவங்க இருவருமே வந்து மிகுந்த துயரத்தோடு தங்களுடைய வேதனை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த இறந்த உயிர்களுக்கு தங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது ஒரு மனித பண்பு. அது உடனடியாக அதை சொல்கிறதுங்கிறது எதையுமே உடனடியாக அந்த மாதிரி நெருக்கடி நேரத்தில் அது இரங்கலாகட்டும் உதவியாகட்டும் எதுவாக இருந்தாலும் உடனடியாக செய்கிறது தான் வந்து மனித மாண்பு. அதை வந்து ரெண்டு பேருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படி அவங்க பதிவு பண்ண அந்த பதிவுக்கு கீழே வந்த கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன மாதிரி மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம், மோசமான கூட்டத்துக்கு நடுவில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவ்வளவு மோசமான கமெண்ட்டுகள், அவ்வளவு மோசமான கருத்துக்கள், அவ்வளவு ஏச்சுக்கள், அவ்வளவு இழி சொற்கள், தமிழில் கூட கேவலமெல்லாம் அந்த வார்த்தை இருக்காடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கேவலமாக கமெண்ட்டுகள் வந்து அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதிலும் லதாமாவுக்கு வந்து இன்னும் மோசமான கமெண்ட்டுகள்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் ஏன் லதாவுக்கு இவ்வளோ அக்கறை, இதில் திடீர்னு அவங்க எங்கே களத்தில் குதிச்சாங்க அப்படின்னு சிலர் வந்து கேட்குறாங்க. கொஞ்சம் நியாயமான ஒரு சிலர் கேட்குற கேள்வி. அவங்க இது வரைக்கும் எத்தனையோ சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு, அப்போல்லாம் வந்து அவங்க எதுவும் பேசலை, இப்போ பேசியிருக்காங்க. குறிப்பாக அந்த கள்ளச்சாராய சாவு நடந்ததில்ல கள்ளக்குறிச்சியில், இந்த சாவின் போது ரஜினியும் ஒன்றும் பேசலை, இந்த அம்மாவும் ஒன்றும் பேசலை அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாங்க. அது தவறு. ரஜினி வந்து தனது கருத்தை வந்து பதிவு பண்ணார், தனது இரங்கலை வந்து அவர் பதிவு பண்ணார், பண்ணாமல் இல்லை. அத்தாமா வந்து அவங்க இதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கரூர் விஷயம் மட்டும் ஏன் அப்படின்னா, அவங்க ஒரு சேவை அமைப்பு ஒன்று வச்சுருக்காங்க, பாரத் சேவா சமிதி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சங்கத்தின் சார்பில் உடனடியாக சம்பவ இடத்துக்கு போயிட்டு அங்கே தேவைப்படுற மக்களுக்கு அந்த உதவிகளை வந்து செஞ்சுருக்காங்க இந்த லதாமாவுடைய அந்த சங்கத்தை சேர்ந்தவர், அமைப்பை சேர்ந்தவர். அதனால் வந்து அவங்க அந்த சம்பவம் அங்கே நடந்த அந்த துயரங்களை எல்லாம் அவங்க சொல்ல கேட்டு உடனடியாக தனது வருத்தத்தை, குறிப்பாக வந்து அவங்க அந்த குழந்தைகளுடைய மரணம் அதுதான் அவங்கள ரொம்ப பாதிச்சது. அதனால் வந்து அவங்க இந்த இவ்வளோ குழந்தைகள் இறந்துட்டாங்களே, இது எவ்வளோ பெரிய இந்த நாட்டினுடைய எதிர்காலமாச்சே, அதில் ஒருத்தன் பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், அல்லது பெரிய ஒரு விஞ்ஞானியாக வர்றதுக்கான வாய்ப்பு, ஒரு பெரிய மேதையாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட இருந்திருக்குமே, இத்தனை பேர் போயிட்டாங்களே அப்படிங்கிற பரிதவிப்பில் வந்து அவங்க அதை சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கல்வியாளர், தனி கல்வி முறையையே வகுத்தவங்க லதாம்மா. அவங்கள பற்றி நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய உண்மையான அந்த அவங்க என்ன மாதிரி டேலண்டடு, அவங்களுடைய கல்வி திறன் என்ன, இதெல்லாம் வந்து பல பேருக்கு தெரியாது. உடனே வந்து பள்ளிக்கூடத்து வாடகைன்னு சொல்லிட்டு வந்துடுவானுங்க, அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது.
அவங்கள நான் நேர்காணல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அவங்க சொன்ன பல விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த மாதிரியான ஒரு கல்வியாளர் அவங்க. அதனால் அவங்க தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணாங்க. தலைவர் ஏற்கனவே வந்து அவர் எப்போதுமே வந்து மனசில் படுறத பேசக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார். இது விஜய் கட்சியால் வந்தது, அதனால் உடனே நம்ம இரங்கல் தெரிவிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துல அரசு போய் எப்படி துரிதமாக செயல்படுது, முதல்வர் எப்படி வந்து களத்தில் போய் நிற்கிறாங்கிறதெல்லாம் பார்த்து அவர் பிரமிச்சு போயிட்டார். அதனுடைய விளைவு வந்து தன்னுடைய ஒரு இரங்கலையும் வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணார். ஆனால் இது எதையுமே புரியாமல் இந்த தவிட்டு தற்கூரி பசங்க வாய்க்கு வந்தது கைக்கு வந்தது எல்லாம் வந்து அங்கே கிறுக்கி வச்சுருக்காங்க. அது நம்ம என்ன மாதிரி சைக்கோக்கள் மத்தியில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கமெண்ட்டுகள் உதவுச்சு. அது ஒரு பக்கம். இன்னைக்கு அந்த நம்ம அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ரஜினி பற்றிய தன்னுடைய ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். நான் இது நிறைய இடத்துல வந்து நான் சொல்லியிருக்கேன். ரஜினி ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்ற அந்த கேள்விக்கு Thirumavalavan அவர்கள் இதற்கு முன்பே 2 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பதில் சொல்லிட்டார். அது எனக்கு தெரியும் ஓரளவுக்கு, அவர் ஏன் வரலன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அந்த கருத்தை எங்க சொல்றார், இந்த சங்கி கூட்டம், இந்த RSS கும்பல், அவர்களுடைய அழுத்தம் காரணமாகத்தான் வந்து அரசியலுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டார் அவரு. ஏன்னா இவங்க அவரை அவ்வளவு தன்னுடைய பிடியிலே வச்சிருக்கணும் அப்படிங்கன்னு முயற்சி பண்றாங்க. ரஜினி அப்படிங்கிற ஒரு சுதந்திரமான மனிதன், தனக்கு என்ன தோணுதோ அதை பேசுறது, தான் என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடியவர். அவரை ஒரு இயக்குகிற சக்தியா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பாஜக அவரை வந்து வளைக்க பார்த்தது. திருவள்ளுவருக்கு மட்டுமல்ல எனக்கும் காவி சாயம் பூச முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் தப்பிச்சிட்டார். இன்னொன்று Thirumavalavan சொன்னது என்னன்னா, ரஜினிக்கு என்னைக்குமே பதவி ஆசை கிடையாது, அவருக்கு அரசியல் ஆசை உண்டு. இதை தான் நம்ம பலமுறை சொல்றது தான். அவருக்கு அரசியல் பண்ற ஆசை உண்டு. ஒரு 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 மாநிலத்தில் அந்த ஆட்சி முறையை எப்படி மாற்றணும், எப்படி வந்து இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு டிசைன் பண்ற ஒரு வடிவமைப்பாளர் தான் ரஜினி. அவரை அப்படிதான் நம்ம இனி வந்து அழைக்கணும். அவருக்கு பதவி ஆசை கிடையாது. ஏன்னா சிஎம் சீட்டில் உட்காரணும், முதல்வராக இருந்து இந்த அதிகாரம் பண்ணணும், அதெல்லாம் வந்து அவருக்கு கிடையாது. அதை பலமுறை அவரே சொல்லிட்டாரு. ஆனா இப்போ களத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர், மிகவும் மதிக்கத்தக்க ஒரு தலைவரான Thirumavalavan அவர்கள் மீண்டும் தனது வாயால் அதை சொல்றார். ரஜினிக்கு அரசியல் பதவி மோகம் கிடையாது. அதனால வந்து எதுக்கு நமக்கு இவ்வளவு சிக்கல்? ஏதாவது பதவி ஆசை இருந்து இதெல்லாம் கைவிட்டு போயிடுமேன்ற தவிப்பு இருந்தா தான் வந்து பல சிக்கல்களை இழுத்து போட்டுக்க வேண்டியிருக்கும். அவருக்கு தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வாய்ப்பு சரியாக அமையல, அல்லது நெருக்கடி அதிகமாக இருக்குது, ஆனால் எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, அரசியலை வச்சு பணம் பார்க்குற ஆசை கிடையாது, பதவி முதல்வர் பதவிக்கு வந்து உட்காந்துட்டு காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. அப்படின்னும் போது நான் ஏன் வந்து இந்த சிக்கல்களை எல்லாம் சந்திக்கணும், இவ்வளவு நெருக்கடியை வந்து நான் ஏன் பார்க்கணும், எனக்கு அது வேண்டாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்கள் அரசியல் நீங்கள் பண்ணுங்கள், என்னுடைய அரசியல் இந்த மக்களுக்கு சரி வராது, சரிப்பட்டு வராது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒதுங்கிட்டார். இதை எத்தனை தடவை நான் சொல்லியிருப்பேன், BJP சங்கி கூட்டம் தான் வந்து ரஜினியை அரசியலுக்கு வரவிடாமல் பண்ணிடுச்சு அப்படின்னு எத்தனை முறை சொல்லியிருப்பேன். ஆனால் இங்கே இருக்கிற தற்குறி பசங்க, தற்குறின்னா எல்லா கட்சியிலுமே இருக்காங்க, ரஜினி ரசிகர் மன்றத்திலையும் இருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் நீங்கள் கோச்சிக்காதீங்க, நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நான் உங்கள் கண்ணாடி மாதிரி நினச்சிக்கோங்க, நீங்கள் முகத்துக்கு நேராக வச்சுக்கிற கண்ணாடியாக என்னை பார்த்து பாருங்க. இங்கே இருக்கிற பசங்க சிலர்லாம் என்ன பண்ணாங்கன்னா, திமுகவால் தான் அவர் வரல, அண்ணாத்த படம் நடிக்க போனார், அடுத்த நாளே வந்து அவர் மாறிட்டாருன்னு தமிழருவி மணியன் சொல்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி சொல்கிற கூட்டம் இங்கே பெருசாக இருக்கும். திமுக நெருக்கடி கொடுத்துருச்சு, அவங்க கேட்டுக்கிட்டதுனால தான் வந்து அவர் வரல, கலாநிதி மாறனுக்கு அவருக்கும் ஒரு டீல் உருவாயிடுச்சு, அதனால தான் அவர் அரசியலுக்கு வரல. இப்படி வந்து பலர் ஒரு அவங்க கோட்பாடு ஒன்று இருக்குல்ல, அவங்க ஒன்று ஒன்று கற்பிதம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வந்து அவங்க அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன, அவருக்கு வந்து இந்த டெல்லி அரசியல்ன்றது அவருக்கு ஒத்து வராது ரஜினிக்கு. இந்த டெல்லியின் கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு அரசியல் பண்ணுறது இருக்க, அது ஒரு நாளும் ரஜினிக்கு செட் ஆகாது. அதனுடைய விளைவு பிளஸ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கலை யதார்த்தம், மக்கள் மனநிலை என்ன, அவர் நல்லா பார்த்து வச்சிருக்காரு. இந்தியா பூரா மோடிக்கு சப்போர்ட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் கிடையாது. அது குறிப்பா தென் மாநிலங்கள்ல பெருசா கிடையாது, குறிப்பா தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. அது அவருக்கு நல்லா தெரியுது. அது ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பிலே சொன்னார், நாடு முழுக்க மோடிக்கு ஆதரவான அலை இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் அவருக்கு எதிரான அலை தான் இருக்கு. அதனால வந்து அவங்க இங்கே ஜெயிக்காததுல எந்த ஆச்சரியமா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் ரஜினி ஒரு முறை. அதனால அவருக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுனால இவங்க பிடிக்குள்ள போய் அரசியல் பண்ணா எப்படி எடுபடுவார் அவர்? அவருடைய அரசியலை யார் மதிப்பாங்க? முதல்ல எடுபடுறது எடுபடாது கூட வேற, யார் மதிப்பாங்க? ரஜினியை பெரிதாக மதிக்கக்கூடியவர்கள் யாரு? தமிழர்கள். அந்த தமிழர்கள்ல பெரும்பான்மையார் யாரா இருக்காங்க? திராவிட சிந்தனை உள்ளவங்களா இருக்காங்க, பகுத்தறிவு சிந்தனை உள்ளவங்களா இருக்காங்க, இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்க. ரஜினிக்கு ரசிகர்கள்லாம் எந்தெந்த இயக்கத்தில் அதிகமா இருக்காங்க? திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, காங்கிரஸ், இது மொத்தமா பாருங்க, இவங்க எல்லாருமே வந்து ஏதோ எல்லா வகையிலும் திராவிட அந்த உணர்வோட இருக்கிறவங்க.
காங்கிரஸ் சீமான்னா காங்கிரஸும் தான். காங்கிரஸ்ல இருந்தாலும் காங்கிரஸில் உள்ள பெரும்பாலான அந்த தொண்டர்களும் தலைவர்களும் என்னவா இருக்காங்க? திராவிட சிந்தனை உள்ளவர்களாக தான் இருக்காங்க. ஸோ இந்த திராவிட சிந்தனை கொண்ட இந்த மண்ணில் இவ்வளவு பெரும்பான்மை கூட்டம் திராவிட சிந்தனையில் ஊறி போயிருக்கும் போது அதற்கு எதிரான ஒரு அரசியல் பேசுகிற ஒரு இயக்கத்தின் பிடிக்குள் நாம் போனா, அந்த சாயத்தை நம் மீது பூசிக்கொண்டால் நம்ம என்னவா மதிப்பாங்க? தூக்கி எறிஞ்சிருவாங்க, தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த பேருண்மை வந்து அவருக்கு தெரியும் ரஜினிக்கு. அதனுடைய விளைவு தான் இப்படி ஒரு அரசியல் நமக்கு வேண்டாம், இப்படி ஒரு அரசியல்வாதியை மாறி இந்த 50 ஆண்டு காலம் இங்கு சம்பாதிச்ச அந்த பெயர் இருக்க, அது எப்பேற்பட்ட ஒரு இடம் தெரியுமா? யாருக்கும் கிடைக்காத எம்ஜிஆர், சிவாஜி யாருக்கும் கிடைக்காத, சக போட்டியாளரான கமலஹாசன் அவருக்கும் கிடைக்காத மிக உயரிய ஒரு அந்தஸ்து ரஜினிக்கு கொடுத்துருக்கிறது. இந்த தமிழ் மக்கள் அவரை அப்படி வச்சிருக்காங்க. எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர் புறம்போக்கு கேப் மாதிரி இவனுங்க வந்து வாய்க்கு வந்து ஏதாவது வந்து பேசுவானுங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க. எல்லாத்தையும் இந்த இதில் சமூக வலைதளங்கள்ல தவிட்டு தற்குறிகள் மாதிரி வந்து கண்டதையும் கிறுக்குறானுங்களே, அவங்கெல்லாம் வந்து இந்த சமூகத்தின் பிரதிநிதிகள் அல்ல. இந்த தமிழ் சமூகம் இது வேறு, இது வேறு தளத்தில் உள்ளது. இவர்கள் பண்பட்ட நாகரிகம் கொண்ட ஒரு அந்த கூட்டம். அந்த கூட்டம் இவரை எப்படி வச்சிருக்கு? மாற்று சிந்தனை உள்ளவர் கூட, ரஜினிக்கு எதிராக கருத்து சொல்பவர் கூட ரஜினியை மதிக்கிறாங்க. அவர் அப்படி ஒரு இடத்துல இங்க இருக்கார். அந்த மனிதர் தன்னுடைய தரத்தை, தன்னுடைய அந்த இமேஜை குலைச்சிக்க விரும்பல. இந்த கூட்டத்தோட போய் கை கோர்த்தா உடனடியாக வந்து ரஜினியினுடைய அந்த இமேஜுங்கிறது படுபாதாளத்தில் போய் விழுந்துடும். அதனால தான் வந்து அவர் இந்த அரசியலே வேண்டாம்பா, நான் எல்லாருக்கும் நல்லவனா எப்போதும் போல இருந்துட்டு போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி போயிட்டாரு. அதைத்தான் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு அதுவும் இந்த சூழலில் எல்லாருக்கும் உரைக்கிற மாதிரி வந்து அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் என்றைக்குமே தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறினதில்லை. Thirumavalavan அவர்கள் ரஜினியை பற்றி அவர்கிட்ட கேட்டால் எப்போதுமே மிக மதிப்புக்குரிய ஒரு கருத்தை தான் சொல்லுவார். கருத்து சொல்றது வேற, மதிப்புக்குரிய கருத்துன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை எப்போதுமே தொல் Thirumavalavan அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த கருத்து ரஜினி மீதான அந்த அந்த அபிப்பிராயம் இருக்க மக்களுக்கு அதை வந்து இன்னும் ஒரு மடங்கு அதிகரிச்சிருக்கு. நீங்கள் சமூக வலைதளங்களில் இந்த பசங்கள்லாம் கிறுக்கிற அதே சமூக வலைதளங்களை தான் அறிவார்ந்த சமூகம் பயன்படுத்துது. அவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு Thirumavalavan உடைய அந்த கருத்தை வந்து கோட் பண்ணி எப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு ஆள் Rajinikanth, எவ்வளவு ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கார் பாருங்க. எவ்வளவு ஆதாயம் கிடைக்கும்னு தெரிஞ்சா கூட எனக்கு வேணாம்பா அந்த ஆதாயம், நான் என்னுடைய சிந்தனையோடு நான் வந்து தனிப்பட்ட ஒரு Rajinikanth உக்கு இந்த மக்கள் எப்படி மரியாதை வச்சிருக்காங்க, தமிழ் மக்கள் மதிக்கிற ஒரு Rajinikanth ஆவே நான் இருந்துட்டு போகிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி விலகி நிற்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தை பலரும் பதிவு செய்ய பார்க்குறேன்.